ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச்சுக்கான கிளிம்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் வரக்கூடிய வீடியோ வந்து கட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு ப்ரொமோஷன்ஸ், அதாவது அந்த ஈவெண்ட்டில் நடந்த ஹைலைட்டான விஷயங்கள் என்னென்னலாம் இருந்துச்சோ அதையெல்லாம் வந்து நல்லா கிராப் பண்ணி சூப்பராக வந்து எடிட் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி செமையாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நிஜமாவே ஒரு பிரேக்கிங்கான ஒரு மொமெண்ட்டாக வந்து கமல் சார் ஃபேன்ஸுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண சினிமா லவர்ஸ் வந்து இதை பார்க்கும் பொழுது ஓ இவ்வளோ இம்பேக்ட் வந்து இந்த படம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கா அப்படின்றதற்காகவே கட் பண்ண ஒரு கிளிம்ஸ்மாகத்தான் வந்து தெரிகிறது. ஸோ சீக்கிரம் வந்து அது வந்து ஆடியோ லான்ச்சில் அந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து போடுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால எப்போ அப்படிங்கிறது இன்னும் தெரியல, கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அது வந்தோடனே ஒரு சரவெடி தான், சும்மா வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்த போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த இந்தியன் டூ இசையில் வந்து பார்த்தீங்கன்னா சில சர்ச்சைகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய தீவிர ரசிகர்கள் இந்த படத்தோடைய ஒரு வேல்யூ என்ன அப்படிங்கிறது தெரியாமல் சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சாங் வந்து ரொம்ப சொதப்பிட்டாரு. குறிப்பாக சொல்லணுன்னா அந்த கதறல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் தாத்தானா அவர் வந்து ஒரு லெஜண்ட், அவர் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ரொம்ப லோக்கல் கிடையாது, ஸோ பக்கவான ஒரு ஒரு ஆள் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில் தான் சங்கர் சார் வந்து இருக்கணும். இவர் என்னமோ வந்து பக்கத்தில் வந்து உக்காந்தாரு, நூல் விட போகிறாரு, கதற விட போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தர லோக்கலில் இறங்கி ஏன் அனிருத்துக்கு இப்படி ஒரு பாட்டை இவர் வந்து ப்ரெசென்ட் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதாவது நான் வந்து ஒன்று ரெண்டு பார்த்தா சொல்ல மாட்டேன், ஏகப்பட்ட ரகுமான் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பேக் இந்தியன் சாங்கையும் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அதோடைய டச் என்ன, அதனுடைய ஃபீல் என்ன, அதில் இந்தியனில் ஆறு பாட்டு இருக்குது, அது எப்படி இருந்துச்சு, இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஏங்க இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறது வந்து பழசாக ஆக புதுசாக இருக்கவங்களுக்கு ரீச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில இன்னோவேஷன்ஸ் வந்து தேவைப்படும். இப்போது ஏஆர் ரகுமான் ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாருங்க. அதாவது சங்கர் சார் வந்து என் கூட ஒர்க் பண்ணும் பொழுதே போன வட்டமும் வந்து அன்னியன் படத்துக்கு வெளியே போனார், நண்பன் படத்துக்கு வெளியே போனார். ஸோ நான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அவர் வரணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஏன்னா நான் வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகியிருந்தேன். இந்தியன் டூ ஆரம்பிக்கும் பொழுது டூ பாயிண்ட் ஒன் ஒர்க் பண்ணிக்கும் போது ரொம்ப வந்து நான் மியூசிக் மியூசிக்னு சொல்லிட்டு ரொம்ப வேலை வாங்கியிருந்தார். அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவர் வந்து இன்னொரு ஒரு மியூசிக் டேரக்டர் போகிறது வழக்கம். ஸோ அதனால் போயிருப்பார் அப்படின்ற மாதிரி அவர் கிளாரிட்டி கொடுத்துட்டாரு. அனிருத்தும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்கு அப்புறம் செவன்டா, ரகுமானுக்கு அப்புறம் எவன்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு கை குழந்தையாக இருக்கும்போது இந்தியனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தேன், ஆ அதுக்கடுத்து நான் வளர்ந்து ஒரு வாழ்நாள் ஒரு கனவு எனக்கு இந்த மாதிரி டேரக்டர்கிட்ட வந்து நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதற்காக நான் வந்து எஃபர்ட் போட்டேன். அதன் மூலமாக எனக்கு கமல் சார் படமும் கிடைத்தது, சங்கர் சார் படமும் கிடைத்தது. எனக்கு வந்து ஒரு ட்ரீம் ஃபுல்ஃபில்டு மொமெண்ட் மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஜூலை பன்னெண்டு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, தாத்தா வராரு, கதற விட போகிறாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக அடிச்சிட்டாருங்க. சரியா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சங்கர் சார் தான் இவர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. இவராக போய் நான் வந்து உங்கள் படத்துக்கு போடணுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லவே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஏஆர் ரஹ்மானும் கிளாரிட்டி கொடுக்கும் பொழுது ஏன் இந்த சின்ன பையனை போட்டு அடிக்கிறானுங்க அப்படிங்கிறது தெரில. கேட்டால் கேலண்டர் சாங்னு ஒன்று இருக்குது, அது என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு பெப்பி பீட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்முலா தான். இந்த கதறல் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க இந்தியன் தாத்தா வந்து வந்து அவர் வந்து வேறு மாதிரி ஒரு வரிகளில் ரொம்ப சிரமமாக வச்சாங்கன்னா டூ கே கிட்ஸ்க்கான ரீச் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதை மையப்படுத்தி தான் சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா சரி போடுறா, கதற விட போகிறாரு, அலற விட போகிறாரு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று போட்டால் தான் டூ கே கிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசனை வந்து ஏற்படும், வாடா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அப்படிங்கிறதுனால இதை வந்து ஓகே பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இதற்கு ஏன் இவ்வளோ வன்மம் அப்படிங்கிறது தெரியல அனிருத் மேலே. எனக்கு தெரிஞ்சு டீசெண்டான ஒரு ஆல்பம் தான். அதாவது பயங்கர பெஸ்ட் ஆஃப் அனிருத் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் வெரைட்டி ஆஃப் அனிருத் அப்படின்றது இந்த ஆல்பத்தை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். நார்மலாக இருக்க அவருடைய சாங்கோட இதில் வந்து வெரைட்டிஸ் அதிகமாக காமிச்சிருக்காரு. ஸோ அதற்காக ஒரு எஃபர்ட் எடுத்து அவரை வந்து பாராட்டும். மேபி அது விஷுவல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும் பொழுது ஒரு கனெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுனால நம்ம ஏன் இப்போ போட்டு ரொம்ப குழப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த இந்தியன் டூவில் கமல் சார் என்ட்ரி ஆகும்போது ஒரு நாலு பொம்மை வந்து நிற்கும் தெரியுமா அந்த சைடு. அவங்கள வந்து போய் இன்டர்வியூ எடுத்து நாங்கள் என்ன மனுஷனா மிருகமா, எங்களை இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ண வச்சிட்டாங்க, இது பண்ண வச்சிட்டாங்க, அப்படி பண்ண வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இவங்க தூக்கி அன்னைக்கு ஃபுல்லாக நின்ன மாதிரியும் வந்து சீன் போடுறானுங்க. நாங்களும் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும் பொழுது அந்த நாலு பொம்மையை பார்க்க தான் செஞ்சோம். அது கீழே தான் நின்றுட்டு இருந்துச்சு. அது வந்து கமல் சார் வரும்போது மட்டும்தான் வந்து உள்ளே வந்து மண்டையில் விட்டு இப்படி நிற்கணும். சரிங்களா? கமல் சார் வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழே முக்கா எட்டு மணி ஆயிடுச்சு. சரிங்களா? எட்டு மணி ஆயிடுச்சு அவர் வரும்போது. ஒரு அரை மணி நேரம் தூக்கிட்டு நிற்க சொல்லியிருக்காங்க. உடனே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் என்னமோ அந்த இடத்துல நின்றுக்கிட்டே இவங்க கமல் சார்க்காக வெயிட் பண்ண மாதிரி வந்து பேசுகிறானுங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த பொம்மை கீழே இருந்து தான் நிறையா விட்டம் வந்து இருந்தது. அது கமல் சார் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன்ஸ் கொடுத்து ஏற்பாடு பண்ணாங்க. உடனே அதை வந்து நாங்கள் இருபத்தி நாலு நாள் நிற்கிறோம், எங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து விட்டானுங்க. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அந்த சர்ச்சை ஆயிடுச்சு. பொம்மைகள் வந்து அவங்க ரொம்ப மனசே வந்து உடஞ்சி போயிடுச்சு. அவங்களுக்கும் வந்து மனுஷன் தானே, அவங்களும் வெயிலில் அவ்வளோ நிற்கலாம் அப்படின்ற மாதிரி கம்பு சுற்றுறவங்களுக்கு நானே அந்த பொம்மையை பார்க்கும்போது கீழே தான்டா இருந்துச்சு. கமல் சார் வந்து உள்ளே போன பிறகு அதுக்கடுத்து கீழே தான் இருந்துச்சு. நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கூட நின்ன மாதிரி அந்த இடத்துல நிற்கும் பொழுது அவர் வரும் பொழுது நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் அங்கே வந்து கையை அப்படி சுற்றிட்டே இருப்பாங்க. கமல் சார் வரும் பொழுது அவங்களாம் ப்ராக்டிஸ் கிட்டத்தட்ட மூணு நாலு மணி நேரம் நடந்துச்சு. அதெல்லாம் யாருக்கு தெரியும்? அவங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்களா மூணு நாலு மணி நேரம் கை சுற்றி விட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் கிடையாதுங்க. அது பார்ட் ஆஃப் the ஒரு விஷயம் தான். இதை போய் நீங்கள் நிற்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு போகிறீங்க? ஆயிரம் ரூபா வாங்கிட்டு மூடிட்டு வீட்டில் இருக்க வேண்டியதானே அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை விட்டு கஷ்டமாக இருக்குது, எங்களை வந்து நடத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது தான். இது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூவோடைய ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ஸ்ட்ரீம்ஸு ஸ்பாட்டிஃபைல ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஐடியூன்ஸில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு தமிழ் ஆல்பம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்பாட்டிஃபைல ரெண்டாவது இடம், ஐடியூன்ஸில் ஃபஸ்ட்டு. ஸ்பாட்டிஃபைல இன்னும் ஒரு நாட்களில், அதாவது இன்றைக்கே போயிருக்கும், நான் எனக்கு இன்னும் அப்டேட்டட் தகவல் வரல. ஸோ ஸ்பாட்டிஃபைலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து மாஸ் காட்டிட்டார் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இந்தியன் டூ ஆல்பம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அனிருத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். ஏன்னா இந்த இதில் இந்த வருஷத்தில் இந்தியன் ஆல்பம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் ஆல்பம், இந்தியன் ஆல்பம் இல்லை தமிழ் ஆல்பம் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? அது ஒன்று. அடுத்து கலைஞர் நூறு, அதை பற்றி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களுடைய ஒரு நிறைய விஷயங்களை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் அவரை புகழ்ந்து நல்லா வாழ்த்தி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ஸோ அதை பார்த்தேன், அது செமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் இரண்டு வருடங்கள் ஆயிடுச்சுங்க. சும்மா குறி வச்சா ஏறா உழணும் அப்படின்ற மாதிரி ரஜினி டைலாக் தான். பட் இருந்தாலும் கமல் சாருக்கு இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா தமிழில் ரொம்ப ஏங்கி போயிருந்தாங்க, என்னடா கேஜிஎஃப்ன்றானுங்க, அந்த சைடு ஆர்ஆர்ன்றானுங்க, பாகுபலின்றாங்க, நம்ம இடத்துல ஒன்றுமே இல்லையடாங்கிறப்ப காஞ்சி கிடந்த நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அப்படின்ற ஒரு படம் வந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்ணி வேறு லெவலில் வந்து ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இதில் அனிருத்துக்குடைய ஒரு மேஜரான ஒரு போர்ஷன் என்னன்னா அவருடைய பிஜிஎம் செமையாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. கமல் சாரோடைய அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் முதல் அப்படியே யார் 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 அப்படின்னு கொண்டு வந்துட்டு அந்த இன்டர்வலில் ஒரு பேங் வச்சு அடுத்து சும்மா அப்படியே விறுவிறுன்னு படம் வந்து போகும் பாருங்க. செகண்ட் ஹாஃபில் சும்மா வேற லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணி செமையாக வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே தனித்தனி கேரக்டர் வச்சாலும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பிஜிஎம், ஏன் சின்னதாக ஒரு ஐட்டம் கேர்ள் வந்தால் கூட அவங்களுக்கே ஒரு பிஜிஎம் வச்சுட்டு வந்து கமல் சார் வந்து அவ்வளோ ஸ்பேஸ் வந்து கொடுத்து அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணாங்க. அதுவும் ராஜமௌலி சார்லாம் வந்து மிரண்டே போயிட்டார். கமல் சார் வந்து அந்த சூயிங்கம் மினிட் லாஸ்ட்டாக சூர்யாவை பார்த்துட்டு நடந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி லுக் விட்டு கூலிங் கிளாஸ் போட்டு போவார்ல, அதெல்லாம் வந்து எவனாலையும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவரே வந்து ஓப்பனாக வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் சக்ஸஸ் மீட்லாம் ரொம்ப சூப்பராக நடந்தது. சரிங்களா? அதே மாதிரி நூறு வருஷம் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஓனர் எல்லாருமே வந்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் பார்ப்பதற்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அடுத்து கல்கி ட்ரெய்லர் வந்து ஜூன் ஏழாம் தேதி மும்பையில் ரிலீஸ் ஆகுதான். கமல் சார் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து போகலை, ஏன்னா தக் லைஃபோடைய ஷூட்டிங் இருக்கிறதுனால போகலை. அப்புறம் இரநூத்தி முப்பது படத்தில் இது வரைக்கும் நடித்ததில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படத்தை நான் நடித்ததே கிடையாது, அந்த அளவுக்கு இம்பேக்ட் வந்து இந்த படம் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கமல் சாரே பேசியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வந்து எல்லாத்துக்கும் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஐஎம்டிபியில் ஒரு கிரெடிட் கொடுத்துருக்காங்க கமல் சாருக்கு, வில்லன் ரோலை இவரை மாதிரி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னா ஆளவந்தான், தசாவதாரம் ஃப்ளெச்சரு, அடுத்து வந்து இந்தியன் நம்ம நார்மல் கமல். ஸோ அவர் தானே வில்லனாக வந்தார். ஸோ அதை பற்றி வந்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் நல்லா அற்புதமாக இருந்தது. அடுத்து சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ ஆடியோ லான்ச் ஒரு விஷயம் சொன்னார் தெரியுமா, no actor in India come closer to Kamal Haasan அப்படின்றது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கோங்க, சிம்பிளாக என்னுடைய கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ் இந்த அஞ்சு லாங்குவேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் வந்து இவர் ஒருத்தர் தான் பேசியிருக்காரு. எல்லா படத்துலையுமே சரளமாக பேசுவார். அதுவும் அவங்க ஊருக்காரங்க மாதிரியே பேசுவார். அதுதான் இவருடைய டேலண்ட்டு, அதுதான் பேன் இண்டியன். அடுத்து ஆக்டிங் விடுங்க வைங்க, ஆக்டிங்கும் வர முடியாது எவனாலையும். பட் இதுவே முதல்ல எல்லாம் அடியாயிரும். எல்லாம் பேன் இண்டியன் ஆக்டர்னு சொல்லிட்டு மலையாளத்தில் படம் எடுத்தால் மலையாளத்தில் வேற ஒன்றா பேசிகிட்டு இருப்பான். மலையாள நடிகன் தமிழில் படம் தமிழில் வேற ஒன்றா டப்பிங் கொடுத்துட்டு இருப்பான். அந்த மாதிரிலாம் கமல் சார் கிட்ட இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.